மக்களைத் தேடி மருத்துவம் திட்டத்தின் கீழ் இரண்டு கோடியே ஐம்பது லட்சமாவது பயனாளிக்கு மருந்து பெட்டகத்தை அமைச்சர் ma subramanian வழங்கினார். மருத்துவமனைக்கு செல்ல இயலாதவர்களின் நலனுக்காக மக்களை தேடி மருத்துவம் என்னும் மகத்தான திட்டத்தை கடந்த இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி திராவிட மாடல் அரசு துவங்கியது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நடைபெற்ற நிகழ்வில் இத்திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் துவக்கி வைத்தார். இத்திட்டத்தின் கீழ் பயனாளிகளின் வீடுகளுக்கு நேரில் சென்று சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இத்திட்டத்தின் இரண்டு கோடியே ஐம்பது லட்சமாவது பயனாளியான தஞ்சை மாவட்டம் தென்னங்குடியைச் சேர்ந்த மனோன்மணி என்பவருக்கு மருந்து பெட்டகத்தை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் ma subramanian வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தொற்றா நோய்க்கான மருந்துகளை வீடு தேடி சென்று வழங்கும் தமிழ்நாடு அரசின் இத்திட்டத்திற்கு விருது அளித்து ஐநா விருது கௌரவித்துள்ளதாக பெருமிதம் தெரிவித்தார்.
பொதுவாக ஒரு முதலமைச்சர் ஒரு திட்டத்தை தொடங்கியதற்கு பிறகு அந்த திட்டம் தொடர்ந்து மக்களை சென்றடைந்து கொண்டிருக்கிறதா, அந்த திட்டத்தின் பலன் மக்களுக்கு போய் சேர்ந்து கொண்டிருக்கிறதா என்பதை ஆய்வு செய்வதில் நம்முடைய முதல்வருக்கு நிகர் அவர்தான். இன்றைக்கு தஞ்சாவூரில் தென்னங்குடி என்கின்ற இந்த கிராம பகுதியில் மனோன்மணி என்கின்ற ஐம்பத்தி ஆறு வயது நிரம்பிய பெண்மணிக்கு உயர் ரத்த அழுத்த நோய் இருப்பது கண்டறியப்பட்டு அவருக்கு மருந்து பெட்டகம் தரப்பட்டிருக்கிறது. ஆக தென்னங்குடி இன்றைக்கு ரெண்டு கோடியே ஐம்பது லட்சமாவது பயனாளியை கண்டறிந்து இந்த மருந்து பெட்டகம் தரப்பட்டிருக்கிறது.
டெங்கு காய்ச்சல் குறித்த எடப்பாடி பழனிசாமியின் குற்றச்சாட்டிற்கு பதிலளித்த அமைச்சர் ma subramanian, அதிமுக ஆட்சியில் டெங்கு காய்ச்சலால் அறுபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக குற்றம் சாட்டினார்.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அறுபத்தி ஆறு பேர் டெங்கு பாதிப்பினால் உயிரிழந்தார்கள். ரெண்டாயிரத்தி பதினேழுல அறுபத்தி அஞ்சு பேர். இதுதான் இந்தியாவிலேயே டெங்குவினால் பாதிக்கப்பட்டு அதிக உயிரிழப்புகள் ஏற்பட்டு இது ரெண்டு. ஒரு முறையும் அதிமுக, ரெண்டாவது முறையும் அதிமுக. இப்ப மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு தொடர்ச்சியாக டெங்கு பாதிப்பு வராமல் தடுப்பதற்கு, அந்த பாதிப்பு வந்தவுடனே அதை உடனடியாக விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு மிக சிறப்பான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறது. ஆனால் சாட்சாத் இந்த எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபோதுதான் அறுபத்தி ஆறு அறுபத்தி ஐந்து உயிரிழப்புகளை தமிழ்நாடு சந்தித்திருக்கிறது.
தொடர்ந்து மூன்று புதிய ஆரம்ப சுகாதார நிலைய கட்டடங்களை அமைச்சர் ma subramanian பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். நிகழ்ச்சியில் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன், நாடாளுமன்ற உறுப்பினர் முரசொலி, சட்டமன்ற உறுப்பினர்கள் Durai Chandrasekaran, T K G Neelamegam, mayor Sun Ramanathan, துணை மேயர்கள் அஞ்சுகம் பூபதி, சூப்பர் தமிழழகன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.